என்ன சார் முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க?
சார், போலீஸ் ஸ்டேஷன்லேயே பேச முடியாத விஷயம் ஒன்று சொல்றேன்னு சொன்னீங்களே சார்.
சொல்கிறேன். நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நந்தினியோட கொலை, அப்புறம் அபிலேஷோட கொலை, கவிதாவோட தற்கொலை, இப்படி எல்லாமே மர்மமான முறையில் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலைகளை யார் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னு நம்மால கண்டுபிடிக்க முடியல.
சார், அதான் நான் சொன்னேனே, அந்த கொலையெல்லாம் பண்ணது அந்த முனியம்மா தான் சார்.
இல்ல, அவளால பண்ணிருக்க முடியாது.
அவ பண்ணிருக்க மாட்டா சார். ஆனா ஆளை வச்சு கொண்டு இருக்கலாம்ல.
இல்ல, எனக்கு என்னமோ அவளை பார்த்தா அவ்வளோ ஒர்த்தானவளா தெரியல.
அப்போ நம்மளை பார்த்து ஏன் சார் அவ ஓடனா?
அது பயமா கூட இருக்கலாம்ல.
அவன் ஏன் சார் பயப்படணும்?
சரி, அப்படின்னா அவளை நாளைக்கே கூட்டிட்டு வந்து விசாரிப்போம்.
வேணாம் சார், அவளை ஃபாலோ பண்ணலாம்.
ஆ? ஏன்
அவளை ஃபாலோ பண்ணா அவ யார்கிட்ட பழகுறா, இல்லை யாராலையாவது தூண்டப்பட்டவளா, இப்படி எல்லாமே தெரிஞ்சிடும் சார்.
இல்லையா, அவ்வளோ ஒர்த்தானவ அவ இல்லைன்னு சொன்னேனே. சரி, வேணும்னா ஃபாலோ பண்றதை விட அவளை தூக்கிட்டு வந்து அடிச்சு விசாரிப்போம், அதுதான் நல்லது.
சார், அந்த ரெண்டு வேலையும் என்கிட்ட கொடுங்க சார், நான் பாத்துக்கிறேன். அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன் சார்.
சரி, நாளைக்கே நீ அந்த வேலையை ஆரம்பி.
Okay sir.
Okay sir.
நான் இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறேன். ஆமா ஆமா, நான் சாக போறேன். நான் எடுக்கல, ஆண்டவன் எடுத்துட்டான். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இதுக்கு மேல எதுவும் பேசாத, கிளம்பு கிளம்பு.
ஹலோ,
டேய், ஏன்டா என்கிட்ட பேச மாட்ற?
அதான் அப்பவே சொல்லிட்டேன்ல.
டேய், உனக்கு என்னடா ஆச்சு?
பிரகதி, என்ன தொல்லை பண்ணாத. உனக்கு விளக்கம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு பிரகதி, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி, உன் உடம்புக்கு என்ன ஆச்சு சொல்லு. செத்துருவன் சொல்ற?
அது
உனக்கு உனக்கு கேன்சர் ஆடா? சொல்லு ரஞ்சித், உனக்கு என்ன பிரச்சனை? எதுவா இருந்தாலும் சரி பண்ணலாம். இன்னைக்கு எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குல்ல, சொல்லு.
எனக்கு வந்த நோய்க்கு மருந்தே இல்லை
டேய், என்னடா சொல்லுடா.
பிரகதி. எனக்கு இனிமேல் ஃபோன் பண்ணாத. ஏதாவது பேசணும்னா நானே ஃபோன் பண்றேன். ஃபோனை வை.
டேய் டேய்.
நிமி, நான் தான், பயப்படாத. சரி, என்ன வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல, இப்பதான் வந்தேன்.
என்ன விஷயம்? ஏதாவது முக்கியமான விஷயமா? என்னை பார்க்கணும்னு கூப்பிட்ட?
ஏன்? முக்கியமான விஷயம்னாதான் நான் உன்னை பார்க்கணுமா? சும்மா வரக்கூடாதா?
ஹேய், அப்படிலாம் கிடையாது. உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, அதெல்லாம் விட்டுட்டு என்ன மீட் பண்ணணும்னு வந்திருக்கேன்னா ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா தானே இருக்கணும், அதான் கேட்டேன்.
நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னது உன் வீட்ல, இந்த மாதிரி பொது இடத்துல இல்ல.
உன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னா வேணா, பார்க்குக்கு வான்னு சொல்ற. ஏன்டா? ஏன் நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாது?
ஐயோ நிம்மி, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இப்பதான் என் ஒய்ஃப் இறந்து போயிருக்கா. அவளை நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் என் பின்னாடி சந்தேகப்பட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு வந்தேன்னு வையேன், அவங்க கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும், அது வரைக்கும் யாரையுமே வீட்லயும் ஆபீஸ்லயும் மீட் பண்ண வேண்டாம்னு இருக்கேன். இங்க பாரு, நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை என் வீட்டுக்கு கூட்டு ஒரு பெரிய ட்ரீட்டே வைக்கிறேன், போதுமா?
இனிமே உன்னை பார்க்கணும் பேசணும்னா இந்த மாதிரி திருட்டுத்தனமா தான் வரணுமா?
ஏன் மீட் பண்ண இந்த மாதிரி? நீ எனக்கு ஒரு கால் பண்ணு, நீ எங்க இருக்கியோ நான் அங்கேயே வந்து நானே உன்னை மீட் பண்றேன், போதுமா?
ம், ஓகே.
ஆ சரி, கூல். இப்போ பக்கத்துல ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டே கூலா பேசுவோம். டன்?
ம்.
ஆ வா. சரி, உனக்கு என்ன கியூசின் ரொம்ப பிடிக்கும்? இந்தியனா, சைனீஸா, ஜாப்பனீஸா, என்னது?
எனக்கு பிரியாணி.
பிரியாணி. ஓகே வா.
சார், இப்படி என்ன பார்த்தாங்கன்னா போலீஸ்காரங்க நம்ப மாட்டாங்கல்ல?
நம்ப மாட்டாங்க.
நீங்க இங்கே இருங்க, நான் வேலைக்காரியை பிடிச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். அப்போ வந்தா போதும்.
சரிங்க சார்.
இங்கே இருங்க, எங்கே போயிடாதீங்க, சரிங்களா?
ம், சரிங்க.
அடா அடா அடா, இவன் இங்கே தான் இருக்காளா? இவளை கையும் களமா பிடிச்சி குண்டு கட்டுமா தூக்கிட்டு போய் கும்முன்னு கும்மி கொலை பண்ணது யாருன்னு நொறுக்குன்னு கேட்டுருவோம். ஆ அடடா, ஐயோ, நாட்டுக்கட்ட மாதிரி இருக்காளே. ஓ, கை வேற நம்ம நம்மங்குதே.
ஐயோ, யாரோ என் பொண்டாட்டிய சைட் அடிக்கிறாங்க. டோய், எவன்டா அவன் என் பொண்டாட்டிய சைட் அடிக்கிறது? டேய்
டேய் வாங்கடா வாங்கடா, டேய் ஊருக்குள்ள புழுவ
ஐயோ
டேய் புடிங்கடா.
பிடிக்கிறவன் வந்துட்டான். புடி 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 புடி, விட்டுறாத.
சார், நான் இல்ல.
ஏய் எங்க ஏரியால வந்து
ஏண்டி என்ன ஏமாத்திட்டு அவனை வச்சுக்கிறியா?
ஆ, இந்த பாரியா, நெருப்பாளி வாயில போட்டுருவேன்.
ஏய் கொட்டுவாடி.
அவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
ஆ
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, தள்ளி போயா.
ஏய் இந்தாடி.
டேய், யாரா நீ?
டேய் தம்பிங்களா விட்டுருங்கடா, டேய் தம்பி
சீக்கிரம் வாங்க,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
விடுங்கடா டேய். ஐயோ
வாங்க வாங்க.
டேய், என் வீட்டுக்காரர்
ஐயோ ஐயோ, கூட்டம் சேர்த்துட்டானுங்க.
டேய் டேய்
குத்துக்கல்லு மாதிரி இருக்கும் போதே நீ இங்க வந்து சைட் அடிச்சிட்டு இருக்கியா?
பார்த்து. ஐயோ அம்மா அடிக்காதம்மா, ஏமா புடிச்சிட்டாங்கம்மா, என்ன விடுமா.
யாரா நீ? நில்லுடா. யார் நீ? கேட்டுட்டே இருக்கேன், சொல்ற பதில் சொல்றா.
ஐயோ ஐயோ, அவுட்.
ஏய், ஓடாதடா, நில்லுடா.
ஏய் விட்றா அவனை.
அப்பா ஐயோ
டேய் டேய், நில்லுடா, ஓடாதடா.
புடிங்கடா, விட்டுறாதீங்கடா.
டேய், ச்சே, தப்பிச்சிட்டான்டா.
ஐயோ.
சார் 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 நில்லுங்க சார், சார் நில்லுங்க. எங்க ஓடுறீங்க? நில்லுங்க சார். ஏன் சார் ஓடுறீங்க?
சார், வேலைக்காரி ஓடுற பார்க்கல?
இந்த பக்கம் யாரும் வரலையே
இல்ல சார், நீங்க சரியா கவனிக்காம விட்டுருப்பீங்க. உங்க மட்டும் தான் ஒன்னா நீங்க பார்க்காம விட்டுருப்பீங்க
சார். என்ன சார் சும்மா சொல்றீங்களா நீங்க?
சார். அவ்வளவுதான் சார், நான் துரத்திட்டு ஓடி வந்தேன். எனக்கு தெரியாதா? ஐயா, நீங்க வேலைக்காரி வீட்டு பக்கம் வந்தீங்க?
இல்லை சார், நீங்க சொன்ன இடத்துல தான் நின்றுட்டு இருந்தேன்.
அப்பா தப்பிச்சோம். ஐயா, இன்னைக்கு அவ தப்பிச்சிட்டா, நாளைக்கு அவ மாட்டாமலா போயிடுவா.
ம் சரி வாங்க சார்.
பாத்துக்கலாம். எதை சொன்னாலும் நம்புறான். ஐயோ அம்மா, என்ன அடி தாங்க முடியலடா. அவளை நம்ம பிடிக்கலான்னு பார்த்தா நம்மளை புடி புடின்னு பிடிச்சிட்டானுங்க. ஐயோ,
கடவுளே, நான் ஒருத்தரை விரும்புறேன். அவர் நல்ல மனசுக்கு அவர் நல்லா இருக்கணும். அவர் நோய் நொடி இல்லாம பல காலம் நீண்ட ஆயுளோட வாழணும். அவர் மனசுக்குள்ள புகுந்து என் மேல அன்பு வர மாதிரி நீ தான் அருள் புரியணும் தாயே. ஒரு பொண்ணா இருக்கிற உனக்கு இன்னொரு பொண்ணோட வேதனை தெரியும். நீ தாமா என்னோட கவலையை போக்கணும்.
வேண்டுதல் பலமா இருக்கே.
சார், யார் நீங்க? ஏன் பின்னாடி வரீங்க?
நான் 3 மாசமா உங்க பின்னாடியே வரேன். இப்போதான் உங்க கண்ணுக்கு நான் தெரியுறேனா?
என்னது, 3 மாசமா ஏன் பின்னாடி வரீங்களா?
ஆ,
நீ ஏன் பின்னாடி வந்துட்டு இருக்க?
காதல்
ஆ,
காதலுங்க, பியாரு, அதாவது லவ்வுங்க.
காதலா?
நான் உங்க மேல வச்சிருக்க காதல்.
யோ, யாரையா நீ? நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நான் யாருன்னே உனக்கு தெரியாது. என்ன போய் லவ் பண்றேன்னு சொல்ற?
யாருன்னு தெரியாம ஏன்னு தெரியாம ஒருத்தர் மேல வர்றதுதான் உண்மையான காதல்.
ஐயோ, ஒழுங்கா போயிடுங்க, இல்ல நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
ஹலோ மேடம், 3 மாசமா உங்களை பாக்குறேன். ஒரு நாளாவது உங்களை பின்னாடி வந்து நான் தொல்லை பண்ணிருப்பேனா? தூரமா நின்னு சாமி கும்பிடுற பக்தனை போல ஓரமா நின்னு உங்களை பார்த்துட்டு போறேன். உங்களை என்னைக்காவது ஒரு நாளாவது இடைஞ்சல் பண்ணிருக்கேனா சொல்லுங்க? டிஸ்டர்ப் பண்ணிருக்கேனா? நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன லவ் பண்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க. அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமா எனக்கு இல்லை.
ச்சே.
இந்த நேரத்துல எவன்டா சொல்ல?
டேய், எங்கடா இருக்க?
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண அதை சொல்லு.
அந்த மந்திரவாதி விஷயமா உன்கிட்ட பேசணும்.
இங்க பாரு, அந்த மந்திரவாதிக்கு பலி கொடுக்க ஒரு பொண்ணை தயார் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப எதுவும் பேச வேண்டாம்.
டேய், யாரு அந்த பொண்ணு?
எனக்கே தெரியாது, இப்பதான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் முடிஞ்சதும் சொல்றேன்.
டேய், பயங்கரமான ஆளா இருக்க.
சரி சரி, போன வை.
சரிடா.
ஹலோ பியூட்டி, ஒரு நிமிஷம்.
ஹலோ சொல்லுங்க சார்.
ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கோம் சார்.
அன்னைக்கு மாதிரி அவன் தப்பிச்சு ஓடிடக்கூடாது சார்.
சரிங்க சார், நாங்கள் அலர்ட்டாக இருக்கிறோம்.
ஆ ஓகே.
நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
ஏ முனியம்மா, என்னையே அன்னைக்கு அடி வாங்க வச்சல்ல, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வாடி வா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்னைய அன்னைக்கு அடி வாங்க வச்ச? இங்க பாரு, என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடாத, என்கிட்ட மாட்டேன்னு கத்தாத. 500 ரூபா கட்டு தெரியுமா?
ஏன்
இங்க பாரு, இந்த பணம் உனக்கு தான்.
எனக்கா?
ஆ ஆமா.
எனக்கே நீங்க பணம் கொடுக்கணும்?
என்ன முனியம்மா நீ, உன் பேர் தான் பழைய காலத்து பேரா இருக்குதேன்னு பார்த்தா உன் மூளையும் பழைய காலத்து மூளையாவே இருக்கே.
சார் என்ன சார் நீங்க ஏன் என்ன திட்டுறீங்க? நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நீங்க ஏன் எனக்கு பணம் கொடுக்கணும்?
அது உங்க மேல வச்சிருக்க அன்பால தான் நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன். இந்த வாங்கிக்க. அட வாங்கிக்கம்மா, அட வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோ.
சார் இப்படி ரோட்ல பப்ளிக்கா பணம் கொடுத்தா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஆமால, வா அப்படி போவோம். வா, இங்க வா. எவனும் இல்லை. அன்னைக்கு நான் வீட்டுக்கிட்ட வரும்போது ஏன் நான் மாட்டி விட்ட?
நான் எங்க மாட்டி விட்டேன்? என் வீட்டுக்காரர் தான் ஐயோ ஐயோன்னு கத்தி அந்த கரகம் பிடிச்சவன் தான் தேவையில்லாம கத்திட்டான்.
அப்ப நான் உன்னை ரசிச்சத பாத்தியா?
ஆமா, நீங்க என்ன பார்க்க நான் உன்னை ரசிக்க,
அப்படியா? ஆஹா.
அப்பதான் அந்த எடுப்பட்ட பையன் கத்தி தொலைச்சிட்டான்.
இங்க பாரு முனியம்மா,
என்ன காசு கொடுக்காம கைய பிடிக்கிறீங்க?
காசு தானே வேணும், இந்தா வச்சுக்கோ. வச்சுக்கோ.
ஆ
ஓடியாங்க ஓடியாங்க சார், ஓடியாங்க. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஐயோ சார்,
சார் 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 என்னாச்சு சார்?
ஐயோ, பிடிங்க
சார்.
எந்திரிங்க எந்திரிங்க.
அவனை பிடிங்க.
ஆ சரிங்க சார்.
ஓடியா. ஏய் நில்லு,
ஏய் நில்லுமா, ஏய் ஓடாத, நில்லுமாங்கறல, நில்லுமா,
விடுங்க,
இருமா.
என்ன விடுங்க.